கஷ்டப்பட்டு படிச்சு கேம்பஸ்ல தெரிய ஏதோ ஒரு கம்பெனில போய் உட்காந்து மைசூர்ல ட்ரைனிங் முடிச்சு அதுக்கப்புறமாக புதுசு புதுசா ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு பர்ஃபியூம் எல்லாம் வாங்கிட்டு போய் உட்காந்து அமெரிக்காவுக்கு ஒருத்தர் ஆன்சைட் போயிட்டு 3 வருஷம் 4 வருஷம் முடிஞ்ச பிறகு பிச்சு பிழிஞ்சு தூக்கி எரிஞ்ச பிறகு போங்கடா கர்மம் முடிச்ச இந்த வேலை வேணான்னு நீங்க விவசாயத்துக்கு வர்றதுக்கு பதிலா முடியும்னா இப்பவே விவசாயத்துக்கு போறேன் போயிரு.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க. படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நம்மலாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும்.
கஷ்டப்பட்டு படிச்சு கேம்பஸ்ல தெரிய ஏதோ ஒரு கம்பெனில போய் உட்காந்து மைசூர்ல ட்ரைனிங் முடிச்சு அதுக்கப்புறமாக புதுசு புதுசா ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு பர்ஃபியூம் எல்லாம் வாங்கிட்டு போய்.